நம்ம குழந்தைங்கிட்ட சொல்லும் போது என்ன சொல்றோம்னா, காற்று ஒரு உயிரற்ற பொருள் சொல்றோமா இல்லையா? லிவிங் நான் லிவிங் சொன்னீங்களா இல்லையா? படிச்சீங்களா இல்லையா? படிச்சீங்க, வெரி குட். அப்ப காற்று நான் லிவிங்னு சொல்லிடுறோம். நம்ம என்னங்க உயிருள்ள பொருள் தானே? கண்டிப்பா. ஆனா அந்த உயிரற்ற காற்றை நம்ம உடம்புல இருந்து வெளியே எடுத்துட்டா நம்ம என்னவா மாறுவோம்? அது சொல்றது கிடையாது. தண்ணி உயிரற்ற பொருள்னு சொல்றோம், நாம் உயிருள்ள பொருள்னு சொல்றோம். உயிரற்ற தண்ணியை நம்ம உடம்புல இருந்து வெளியே எடுத்துட்டா நாம் உயிரற்ற பொருள். எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள், இல்லை அவங்க பேசிட்டோம், அவங்க பேசுற டைம் தான் இது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாப்பிட்டீங்களா காலைல? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டீங்க. தம்பி காலையில இட்லி சாப்பிட்டேங்கிறாருங்கம்மா. சொல்ல முடியல. உங்க பேரு? கிருஷ்ணசாமி. உங்க பேர் யூஸ் பண்ணிக்கலாமா? கோச்சிங் பண்ணிக்கலாம். கிருஷ்ணசாமி காலையில இட்லி சாப்பிட்டாரு. இப்போ இட்லியில வந்து அரிசி அதிகமா இருக்கா, பருப்பு அதிகமா இருக்கா? அரிசி அதிகமா இருக்கு. அப்ப லாஜிக்கா கிருஷ்ணசாமி இன்னைக்கு காலையில என்ன சாப்பிட்டாரு? அரிசி சாப்பிட்டாரு. அரிசியில சர்க்கரை சத்து அதிகமா, புரத சத்து அதிகமா, கொழுப்பு சத்து அதிகமா? சர்க்கரை சத்து அதிகம், கார்போஹைட்ரேட் அதிகம். அப்ப லாஜிக்கா கிருஷ்ணசாமி காலையில என்ன சாப்பிட்டாரு? கார்போஹைட்ரேட் சாப்பிட்டாரு. கார்போஹைட்ரேட் எதனால் உருவாக்கப்பட்டது? Carbon, hydrogen, oxygen. Carbohydrate என்னன்னா கார்பன், ஹைட்ரோஜன், ஆக்சிஜன். இப்ப இந்த கார்பன், ஹைட்ரோஜன், ஆக்சிஜன் உங்களுக்கு எங்க கிடைக்கும்? எங்க கிடைக்கும் ஐயா? காத்துல தானே கிடைக்கும். அப்ப கிருஷ்ணசாமி என்ன சாப்பிட்டாரு? காத்து சாப்பிட்டார். நீ காத்து சாப்பிட்டுட்டு இட்லி சாப்பிட்டேன்னு சொல்றியப்பா. இந்த உறவை வந்து மறந்துட்டோம் ஐயா. அதாவது எல்லாரும் சொல்றோம் சுத்தமான காத்து வேணும். எதுக்கு சுத்தமான காத்து? அதான் சாப்பிடுறது. சாப்பிடுறதே காத்து தான். காத்து வந்து இயற்கையா அதை ஒரு உணவு சத்தா மாறி தானியமா மாறி அரைச்சி இட்லியா சாப்பிட்றோம். வேற ஒன்றும் விஷயம் கிடையாதுங்க. அதே மாதிரி தான் என்ன ஆச்சுன்னா, நமக்கு என்னைக்கு நம்ம தண்ணியை குழந்தைங்களுக்கு H2Oன்னு சொல்லி கொடுத்தோமோ அன்னிலேருந்து தண்ணிக்கு மரியாதை போச்சு. ஏன்னா குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் அது H2O மட்டும்தான். ஏன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷனாக நாங்கள் விட்டுட்டு போனால் தான். ஏன்னா நாங்கள் இத்தனை வருஷமாக செஞ்சு கிடக்குறோம். என்னுடைய ஆராய்ச்சி வந்து 78ல் ஆரம்பித்தேன், மண்புழு ஆராய்ச்சியை. 74லேருந்து ஆசிரியராக இருக்கிறேன். So I just want you people to learn the basics of all these components. Please be seated over here. டேய் வந்து உட்காரு, உட்காரு. ஆமாம், பெருசா. ஆமாம், இந்த மண் வந்து முக்கியமான பொருளுங்கிறத நாங்கள் மறந்துட்டோம் ஐயா. இப்போ மண்ணுக்கு வந்து ஒரு சத்து இருக்கு. மண் வந்து எப்படியோ செடிகளை பாதுகாக்கணும் அப்படின்னு வரும்போது தான் நிறைய ஆராய்ச்சி பண்ணி மண்ணுக்கு பலவிதமான உறுப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தமிழ்ல ஒரு புத்தகத்தை எழுதினேன், மண் மக்கள் மகசூல் அப்படின்ட்டு. அப்போ எழுதும்போது ஒரு பெரிய விஞ்ஞானி, இந்த மாதிரி பெரிய கல்லூரியில் படித்த விஞ்ஞானி, அவர் என்ன கேட்டாருன்னா, மண்ணுக்கு மூளை இருக்கான்னு கேட்டாரு, அறிவு இருக்கான்னு கேட்டாரு. மண்ணுக்கு மூளை இருக்கா, மண்ணுக்கு மூளை இருக்கான்னு கேட்டாருப்பா. அப்பதான் எனக்கு வந்து ஞாபகம் என்னன்னா, என் கணக்கு வாத்தியாரு படிக்கும்போது சொன்னாரு, டேய் உன் மண்டையில களிமண் இருக்குன்னாரு. ஆனா இன்னைக்கு அந்த ஆசிரியர் பார்த்தோன்னா thank you for the காம்ப்ளிமெண்ட்னு சொல்லுவேன். மண்ணுக்கு மூளை இருக்கான்னு மண்ணில் ஒரு குழியை வெட்டி அதுல இலை, சருகு, குப்பை எது போட்டாலும் என்ன பண்ணும், பக்க வச்சிடும்ல. ஆனா விதைய போட்டா வளர வைக்கும். மண்ணுக்கு தெரியும் எதை மக்க வைக்கணும், எதை வளர வைக்கணும். அந்த மாதிரி இருக்கிற சிறப்ப மண்ணுக்கு நாங்க உணவு கொடுக்கணுமா, மருந்து கொடுக்கணுமா? உணவு கொடுக்கணும். உப்பு தின்னாம தண்ணி குடிக்கணும். ஒரு பக்கம் மண்ணுக்கு நான் உப்பு கொடுப்பேன், ஆனா தண்ணி பஞ்சமா இருக்கு ஐயா அப்படின்னு சொன்னா அர்த்தம் உண்டா? அப்ப நான் உப்பு போட போட அந்த மண் என்ன கேட்கும்? தண்ணி கேட்குது ஐயா. இப்ப சாதாரணமாவே கர்ப்பமா இருக்கிற பெண்களுக்கு தெரியும், கர்ப்பமா இருக்கிற கர்ப்பவதிகளுக்கு தெரியும், கை கால் சில நேரத்துல வீக்கம் வந்துடும். இந்த வீக்கம் வர்றதுக்கு காரணம் என்ன? நீர் எதுக்கு போய் தங்கும்? உப்பு போய் தங்கும். டாக்டர் ஆல்புமின் டெஸ்ட் பண்ண சொல்லுவாரு. உப்பு தன்மை அதிகமாச்சுன்னா நீர் அங்க போய் தங்கும், உடனே என்ன ஆகும்? வீக்கம் வரும். அப்போ பாக்குறதுக்கு வீக்கம் வந்த கை அழகா இருக்குமா, சாதாரண கை அழகா இருக்குமா? இல்ல, வீக்கம் உள்ள கை தான் அழகா இருக்கும். தக்காளி மாதிரி சிவப்பா இருக்கும், உருளைக்கிழங்கு மாதிரி கெட்டியா இருக்கும். Tight like a potato and red like a tomato. பார்க்கறதுக்கு எது அழகா இருக்கும்? இதே தாம்மா காய்கறிலையும். நீங்க காய்கறியில எந்த அளவுக்கு உப்பு போட்டு வளர்க்குறீங்களோ அந்த உப்பு தன்மை போய் காய்கறியில இருக்கும்போது தண்ணி போய் தேங்கி பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய்லாம் பார்க்கறதுக்கு கொழு கொழுன்னு இருக்கும். ஆனா இயற்கையா வளர்க்கும் போது இது என்ன ஒரு காயா அப்படின்ற மாதிரி ஒரு தவறான கருத்து வரும். புரியுதாமா? ரெண்டாவது, இந்த கீரை வந்து எங்க வீட்லயே நடந்த கதையை சொல்றேன். கீரை வந்து வாங்க போனீங்கன்னா கடைக்கு போயிட்டு பூச்சி அடிச்சிருந்தேன்னா தைரியமா அந்த கீரையை வாங்குங்க. அதுக்கு அர்த்தம் பூச்சி மருந்து அதில் அடிக்கலைன்னு அர்த்தம், பூச்சிக்கொல்லி அடிக்கலைன்னு. என் வீட்டுக்கார அம்மா இவ்வளோ பழக்கம் இருந்தோம், கடைக்கு போய் கீரை வாங்க போனாங்க. அங்க வாங்கும்போது கீரை நிறைய தொலை இருந்த உடனே அந்த அம்மா எடுத்து கொடுத்துருக்கு. இவங்க உடனே கேள்வி கேட்டாங்க, இதுல நிறைய தொலை இருக்கு, வேற கீரை கொடுனா. ஏ உன் வீட்டுக்காரன் தான்ப்பா சொல்றான் இதை சாப்பிட சொல்லி, நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து we must try to understand components.